Om Sairam. என் அன்பு குழந்தையே, இரட்டிப்பு நல்ல செய்தி வந்துள்ளது உனக்கு. இதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. எத்திசை நோக்கினாலும் உனக்கான கதவுகள் மூடப்பட்டிருப்பதை போல் நீ உணர்கிறாய். சாயப்பா, உன்னை வணங்கியும் உன்னை சரணடைந்தும் பிரச்சனைகள் இன்னும் குறையவில்லை, தேவைகள் எல்லாம் இன்னும் பூர்த்தியாகவில்லை. இன்றைய தினத்தை விட வரும் நாட்கள் இன்னும் கடினமாகவே சென்று கொண்டிருக்கிறதே. ஏன் சாயப்பா எனக்கு மட்டும் ஏன் இப்படி இந்த நிலை என மனதிற்குள்ளேயே அழுது புலம்பி பல கேள்விகளை என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, உன் மனதில் நீ கொண்டுள்ள கேள்விகளுக்கான விடைகளை அனுபவங்கள் பெற்றுத்தரும். சாயப்பா, உன்னை வணங்கிய நாள் முதல் சோதனைகளுக்கு மேல் சோதனை வருகிறது. என்னால் தாங்க முடியவில்லை, சமாளிக்க முடியவில்லை என்று மன்றாடுகிறாய். இதோ உன் வலிகளும் வேதனைகளும் எனக்கு புரியாமல் இல்லை என் செல்ல பிள்ளையே. உனக்கு வரவேண்டியது அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். இதோ நான் தரும் வாய்ப்புகள் உன்னை தேடி வரும் நாள் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இதோ உனக்கான நேரம் மிக அருகில் வந்து விட்டது. இவ்வளவு நாள் நீ அனுபவித்த வேதனைகளுக்கு பதில் பலனாக உன் மனம் மகிழ உள்ளது. நீ என்னிடம் கேட்ட அனைத்து விஷயங்களும் தாமதமாக நடக்கிறது என்றால் எல்லாவற்றுக்கும் ஓர் அர்த்தம் உண்டு. உன் சாயப்பா உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கத்தான் நான் நேரம் எடுத்துக்கொள்வேன். நீ முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கும் நேரம் இது. தேவையில்லாமல் சாயப்பா பிரச்சனையை தீர்ப்பாரோ மாட்டாரோ என்று குழம்ப வேண்டாம். ஏனென்றால் மனம் தடுமாறும் போது என் நாமத்தை சொல் என்று உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். என் நாமத்தை சொல்லும் நேரத்தில் விரைவில் உன் உனக்கான மாற்றம் நிச்சயமாக வரும். முடிந்தவரை என்னிடம் பேசு. பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். அப்போதுதான் நீ தனியாக இருக்கும் உணர்வு மறையும். உன்னுடைய கடன் சுமைகளும் பண நெருக்கடிகளும் தினசரி தேவையை பூர்த்தியாகாமல் துன்பத்துடன் நாட்கள் நகர்கிறது சாயப்பா என்று நீ வேதனைப்படுவதை நான் காண்கிறேன். நான் கண்டுகொள்ளவில்லை என்று நினைத்து என்னை திட்டுகிறாயோ? சிறிது நாட்கள் உன் வீட்டில் அமர்ந்து லட்சுமி கடாட்சத்தை நிச்சயமாக உண்டாக்குவேன். எதற்கும் கலங்க வேண்டாம். இதோ உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி அமைதியையும் ஆனந்தத்தையும் வழங்கப் போகிறேன். இதோ நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை அமையப் போகிறது. அதை நிச்சயமாக உனக்கு வேண்டியதை எல்லாம் தந்து உன்னை நல்ல வழி நடத்தி செல்ல நான் இருக்கிறேன். கவலைப்படாதே.
உன்னை இக்கட்டான இந்த சூழ்நிலையில் இருந்து கைவிட மாட்டேன். சாயப்பா, நான் உழைக்கிறேன், முயற்சிக்கிறேன், பின் ஏன் என்னால் வெற்றியை அடைய முடியவில்லை என கேட்கிறாய். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். உன்னை நல்லபடியாக உயர்த்துவேன். அது படிப்படியாக உயரப்போகிறாய். எடுத்தவுடன் எல்லோரும் படா பகீர் என்று உயரத்தில் போக மாட்டார்கள். வாழ்க்கை என்றால் சிறிது கஷ்டப்பட்டுத்தான் முன்னேற வேண்டும். அதைத்தான் உனக்கு நான் செய்து கொண்டு வருகிறேன். அதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். பிறகு பார், அந்த நேரத்தில் உன் கை ஓங்கி உன் ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் எல்லாவற்றையும் நிறைவேற்றித் தருவேன். அந்த நேரத்தில் உனக்கு பக்கபலமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். உன் வாழ்க்கை வளமாகும். ஆம் செல்லமே, ஏனென்றால் இந்த உலகம் ஒரு மாயை. அந்த நேரத்தில் என் சமாதியில் உன் காலடி படும்போது இதையெல்லாம் நீ புரிந்து கொள்வாய். எப்போதும் என்னை நினைத்துக்கொள். உனக்கானது நிச்சயமாக நல்லது நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, இதோ என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் உன் சாயப்பா கைவிட மாட்டேன். கலங்காதே என் செல்லப்பிள்ளையே, கண்ணீரை துடைத்துக்கொள். மற்றவர்கள் உன்னை எதை எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. உன்னிடம் நான் இருக்கிறேன் என்பதை உறுதி செய். என்னை மீறி யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாதுதானே. நீ உன் மனதில் ஆழமாக பதித்து வை. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணவில்லை. நடக்காதையே நினை நடக்காததையே நினைத்து ஏன் புலம்புகிறாய்? மற்றவர்களும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும். நடந்ததை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் தப்பு உன்மேல் இல்லையே. கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை புரிந்து கொள்வார்கள். ஒன்று சொல்லட்டுமா என் செல்ல பிள்ளையே, உனக்கு எது கிடைக்கணும்னோ இருக்கோ அது நடக்க வேண்டிய நேரத்தில், நடக்கக்கூடிய நேரத்தில் சரியாக உனக்கு நடக்கும். சரியாக உன் கையில் கிடைக்கும். நான் சொல்வது சரிதானே? என் செல்ல பிள்ளையே, கண்ணை துடைத்துக்கொள். நீ நல்லதுதான் பண்ணினாய். நீ நல்லது பண்ணும்போது நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆம் செல்லமே, எந்திரி. நிம்மதியாக தூங்குவதற்கு முன் என் நாமத்தை கூறு. ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை ஒரு பதினோரு முறை சொல்லு. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என் நாமத்தை நீ தூங்குவதற்கு முன் இதை சொல். அல்லது உனக்கு உன் மனம் தைரியமின்றி இருக்கும் பொழுதும் என் நாமத்தை சொன்னால் உனக்கு தைரியம் பிறக்கும். அப்படி நீ சாமி கும்பிடும் பொழுது நீ நல்ல பயிருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். கண்டிப்பாக நல்லதாக ஒரு நிம்மதியாக தூங்குவாய். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை நல்லதாக தூங்கிற பல நாட்களாகிறது.
ஒரு மனிதனுக்கு தூக்கம் முக்கியம்தான். அந்த தூக்கம் நிம்மதியாக தூக்கம் வருவதற்கு மனம் அமைதி இருக்க வேண்டும், குழப்பத்தில் இருக்கக்கூடாது. அந்த குழப்பத்தை போக்குவதற்காகத்தான் நான் உன்னிடம் இருக்கிறேன். என் நாமத்தை கூறு என்று உன்னிடம் பலமுறை கூறுகிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று உன் மனதில் மனதார என்னை கூப்பிடு. உன் அருகில் வந்து உன் மனதில் நான் குடியேறி உன்னை என் செல்ல பிள்ளையை நான் நிம்மதியாக்குவேன், நிம்மதியுடன் தூங்க வைப்பேன். ஆம் செல்லமே, இனி நடக்கப் போவதை மட்டும்தான் பார். உனக்கான அழகிய நாட்களாகத்தான் இருக்கும். எதையும் கண்டதையும் போட்டு குழப்பாமல் நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன் மனதில் உள்ள குப்பைகளை எல்லாம் எடுத்து வெளியே எறி. ஏனென்றால் இந்த உலகில் யாரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. திறமைகள் தான் அவர்களை மாற்றுகிறது. அதேபோ அதே நேரத்தில் தோற்றுப்போ, தவறில்லை. தோற்றாலும் எத்தனை முறை தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். ஆம் செல்லமே, உனக்கான இந்த நாள் நல்ல நாளாகத்தான் முடிந்திருக்கிறது. சாயப்பாவிற்கு நன்றி சொல். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்று சாயப்பாவிடம் மன்றாடி கேட்கிறாய். உனக்கான நல்ல பொழுதாகத்தான் விடியும். நிம்மதியாக தூங்கு. உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் இதோ இன்றோடு முடிவடையட்டும். நல்ல செய்தி வந்துள்ளது, கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, ஆனந்தத்தையும் நிச்சயமாக வழங்குவேன். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை கிடைக்கும். உனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.